அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசா பள்ளத்தாக்கின் மீது israel நடத்தி வருகிற ஜினசைட் இன அழிப்பு போர் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், நேற்று இரவு நம்ம வெளியிட்ட வீடியோவிலையும் ஒரு வீடியோவை குறிப்பிட்டிருந்தோம். அந்த வீடியோ என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய இராணுவம் ஒரு பங்கரை கண்டுபிடித்ததாக, ஹமாஸினுடைய ஒரு பங்கரை கைப்பற்றி இருக்கிறோம். இந்த பங்கர் தான் 400 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட அவர்களுடைய பங்கர்கள் மற்ற அத்தனை பங்கர்களையும் இணைக்கக்கூடியது. இங்க பாருங்க, நாங்க போய் கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லி அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நம்ம நேற்றைய நாள் போட்டு காட்டியிருந்தோம். முதல்ல அந்த பகுதியை நீங்க பாருங்க. வீடியோ வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவை வந்து நீங்க இதுக்கு பிறகு பல இடங்களை நீங்க பார்க்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த வீடியோ என்னன்னு கேட்டா, ஹமாஸுடைய ஒரு சுரங்கப்பாதை தான் இது. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சுரங்கப்பாதையை நாங்க கைப்பற்றி இருக்கிறோம் என்று சொல்லி ஒரு பகுதியை நாங்க பிடிச்சிருக்கிறோம் காட்டுறாங்க. அதுக்குள்ள போகிற காட்சியை தான் காட்டுறாங்க. அதுக்குள்ள எப்படி போறோம், எப்படி போனோங்கிறத தான் அவங்க காட்டுறாங்க. உள்ள போய் அதை உடைச்சிட்டு கிடச்சிட்டு நாங்க போனோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக இது இந்த வீடியோவை பொறுத்தவரையில இந்த வீடியோ வந்து ஹமாஸினுடைய பழைய ஃபுட்டேஜ் ஒன்று தான் தான் பல ஊடகங்கள் சொல்கிறார்கள். அவங்க பிடிச்சதாக israel சொன்னால், ஏன்னா இந்த வீடியோ வெளியிட்டிருக்கிறது israel. ஆனா இந்த வீடியோவினுடைய இந்த ஆட்களை வச்சு என்ன விமர்சனம் சொல்லப்படுதுன்னா, இந்த வீடியோ ஆல்ரெடி ஹமாஸாலேயே எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ என்பதும் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் ஆலம், நாளைக்கு தான் நமக்கு தெரிய வரும் இதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னு. இதுவரைக்கும் hamas எந்த ஒரு செய்தியையும் இது சம்பந்தமாக சொல்லல. ஏன் இதை நான் இப்பவே உங்களுக்கு சொன்னேன்னு கேட்டா, இந்த வீடியோ இதற்கு பிறகு இப்ப வெளியீடு வைரல் ஆகிக்கிட்டு இருக்கிறதுனால இது சம்பந்தமாக நாளைய தினம் முழுமையான தகவல் வந்ததற்கு பிறகு உண்மையிலே இது ஹமாஸுடைய சுரங்கம் என்றால் எந்த இடத்தில் இருந்த சுரங்கம், அல்லது இந்த வீடியோ எப்போது எடுக்கப்பட்ட வீடியோ என்கிற தகவல்கள் வெளியாகும். அப்ப நாம அது சம்பந்தமாக பார்த்துக்கலாம். இதுதான் நம்ம நேற்று போட்டு காட்டிய அந்த வீடியோ. இந்த வீடியோவை பொறுத்தவரையில நம்ம நேற்று சொல்லும் போதே என்ன சொன்னோம்னு சொன்னா, இந்த வீடியோ இவர்கள் ஒரு இடத்தை கண்டுபிடிச்சதாக சொல்லி இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே ஹமாஸுடைய டனல் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு நேற்றே சொன்னோம். அது ஹமாஸுடைய டனல் தான், அவங்களுடைய பங்கர் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. பட் என்னன்னா, இதனுடைய முடிவான கரெக்டான ரீசன் என்ன, எப்படி இவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்களா இல்லையா என்பதையெல்லாம் hamas காலை ஆகும் போது அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறது. அறிவிச்சதுக்கு பிறகு நம்ம அதனுடைய விவரங்களை பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். அதுக்குள்ள இது எந்த அளவுக்கு பத்தி வைரலா போச்சுன்னு சொன்னா அப்பப்பப்பா முடியல. நம்ம மற்ற ஊடகங்களை கூட விட்டுருவோமே, நம்ம சகோதரர்களை எடுத்துக்கிடுவோமே. அடடா, என்ன நக்குறதுக்கு வழி இல்லாத அளவுக்கு ஷூவை நக்கினாங்க போய், எல்லாம் போச்சு, அடிச்சுட்டாங்க, தூக்கிட்டாங்க. ஹமாஸுடைய 400 கிலோமீட்டர் காலி உள்ள போயிடுச்சு, israel புடுங்கிச்சு போய். அவ்வளவு பேச்சு பேச்சு நாக்கில் பல்லுப்படாம பேசுவாங்க. பேச்சு என்ன, தலைப்பு என்ன, என்ன நடக்குது, உனக்கு என்ன விவரம்னு தெரியலைன்னா அடுத்த தரப்பும் என்ன சொல்றாங்க வரைக்கும் பொறுக்க வேண்டியதானே. அதுக்குள்ள பாஞ்சு உளுந்து எல்லாத்தையும் சொன்னாங்க. இன்னைக்கு அது என்னங்கிறது வெளியாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ, இது ஒரு சின்ன வீடியோ அறிவிப்பாக ஒரு செய்தியை போட்டுக்கிறாங்க. என்னன்னு கேட்டா, you arrived late, நீங்க வந்தது ரொம்ப லேட்டு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால், இது இன்றைக்கு hamas வெளியிட்ட ஒரு விளம்பரம் இது. நீங்க வந்தது ரொம்ப late, mission had already been completed, mission already முடிஞ்சு போச்சுது, நீங்க டூ லேட் ராஜா அப்படின்னு சொல்லி இந்த இப்படி ஒரு அறிவித்தலை சற்று முன்னால் அவங்க போட்டிருந்தாங்க. போட்டதுக்கு பிறகு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, அவங்க இன்னொரு வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏன்னா இந்த வீடியோ வெளியானதுல இருந்து நிறைய சகோதரர்கள் டென்ஷன் ஆகி இருந்தது அத்தனை பேருக்கும் தெரியும். காலுக்கு மேல் கால் பண்ணி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, மெசேஜ் போட்டிருந்தாங்க, என்ன பிரதர் நடந்துருச்சு, பிடிச்சிட்டாங்களாமே. ஏன்னா அந்த சுதந்திர போராளிகள் தோற்று விடுவார்களோ என்கிற மிகப்பெரிய ஒரு கவலை நம்முடைய சமூக சகோதரர்களுக்கு உண்டானதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, அது வரத்தான் செய்யும். ஆனாலும் உணர்வுக்கு இடம் கொடுக்காமல் எப்பொழுதும் சிந்தனைக்கு மாத்திரமே இடம் கொடுக்கக்கூடிய ஒரு சமூகமாக நம்ம இருக்கணும். அவங்க சொல்ற வரைக்கும் பொறுங்கன்னு நானும் சொல்லி கொண்டிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் தற்போது அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். சொன்னதுல முதல்ல அவங்க என்ன சொல்லி இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு அதுக்கு மேலதிகமான விளக்கத்தை பார்ப்போம். நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட அந்த டனல் ஹமாஸுடைய டனல் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அது not function, அது இயங்குகிற ஒரு டனல் அல்ல, கைவிடப்பட்ட டனல். ஏன் கைவிட்டார்கள் என்பதை பார்க்க முன்னாடி சற்று முன்னால் hamas வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ இது. இந்த வீடியோல வர்றது போறதெல்லாம் யாருன்னு கேட்டா இஸ்ரேலிய ராணுவமும் இஸ்ரேலுடைய வார் கேபினட்டுடைய அமைச்சரும் பாதுகாப்பு அமைச்சரும் தான் கலன் தான் வந்து போய்கிட்டு இருக்கிறாரு. இதை பாருங்க, இந்த வீடியோவை சற்று முன்னால் சுட சுட hamas வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க டூ லேட் ராஜான்னு சொல்லி வெளியிட்டிருக்கிறாங்க. இவங்க வந்து பார்க்கறாங்களாம், டனலுக்குள்ள என்ன இருக்குது, அது இருக்குதா, இது இருக்குதா, வந்து கொஞ்சம் கதையில் என்ன எல்லாம் வந்து சொல்றாங்கன்னு கேட்டா உள்ள நவீன டெக்னாலஜிகள் இருக்குது, ஆயுதங்கள் எல்லாம் அள்ளினோம். எத்தனை கிலோ அள்ளினீங்க? ஒரு ஆயுதம் கைப்பற்றப்படலை, முழுக்க முழுக்க போய் ஆயுதம். அதுல வேற நம்ம சகோதரர் கொஞ்சம் பேர் இந்த யூடியூபர்ஸ் ஆயுத கிடங்கையை கைப்பற்றி விட்டார்கள். ஏண்டா கிடங்குன்னு சொன்னா குறைஞ்ச ஒரு 5 கண்டெய்னர்ல ஏத்த வேணாமா? ஒரு அஞ்சு வெப்பனை காட்ட சொல்லி ஒண்ணு கூட கைப்பற்றப்படலை, ஒரு வெப்பம் கிடையாது, அதுக்குள்ள ஒண்ணும் கிடையாது. கைவிடப்பட்ட பால் அடைஞ்ச ஒரு கட்டிடத்துக்குள்ள போயிட்டு அதுக்குள்ள போய் இவர் வார் கேபினட்டினுடைய ஆட்கள் எல்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். போய் பார்க்குறாப்புல என்ன நடந்துச்சு, நம்மளே பார்க்காத அளவுக்கு இவ்வளவு பெரிய டனலான்னு சொல்லி காட்டுறாங்க. இது பின்னாடி உள்ள பகுதியை நம்ம காட்ட முடியாது. நீங்க போய் மாஸ் மீடியா ஒன்றில் ஜசீராவில் இதெல்லாம் போய் பார்த்துக்கிறீங்கன்னு சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டால் இதுவரைக்கும் உண்டானது இவங்க உள்ள வர்றது, அதுக்கு பிறகு உண்டானது என்னங்கிறத hamas சொல்லி இருக்கிறாங்க. அது என்னன்னு கேட்டா இந்த டனல் எப்பொழுது பயன்படுத்தப்பட்ட டனல் என்று சொன்னா இந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்கு உள்ள பூந்து மண்டையில கொட்டு கொட்டுன்னு கொட்டி அங்க இருக்கிற 240 பேரை புடிச்சுக்கிட்டு அத்தனை பேரும் கிறுக்கன்னு சொல்லி மொசாதுல தலையில அடிச்சுட்டு வந்தாங்கல்ல, அன்னைக்கு அவங்க உள்ள போறதுக்கு பல வழிகளை பயன்படுத்தினாங்க. பாராகிராஃப்ட் வழியாக பறந்து போனாங்க. அதே நேரத்தில் அந்த அவர்களுடைய சிவர்களை எல்லாம் சுத்தி வர அடிச்சிருந்த பாதுகாப்பு வேலியெல்லாம் உடைச்சு வீசிட்டு உள்ள போனாங்க. மெயின் ரோடால, ரஃபா கிடையாது, அடுத்த கிராசிங், அதாவது இஸ்ரேலுடைய கிராசிங்கால நேர சிசிடிவி எல்லாம் அடிச்சு உடைச்சு விட்டு உள்ள பூந்தாங்க. இந்த மூணு வழி தாண்டி நான்காவது வழி எதுன்னு கேட்டா இதுதான் அந்த வழி. டனல் வழியா உள்ள போனாங்க. இதுல நீங்க இதுக்கு முன்னாடி இன்னொரு வீடியோவும் இருக்குது. அந்த வீடியோவில் அவங்க வாகனத்துல போகிற காட்சிகள் எல்லாம் இருக்குது. இது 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 வாகனம் போகக்கூடிய ஒரு டனல், இதுக்கால போக முடியும். எங்க வரைக்கும் இந்த டனல் இருக்குன்னு சொன்னா அவங்களோட கிராசிங்கை தாண்டி இருக்குது. அதாவது israel வரைக்கும் இது இருக்குது. அதை அவனே சொல்லிக்கிட்டு இருக்கிறான், israel வரைக்கும் இருக்குது டனல், நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். எப்படா கண்டுபிடிச்ச? எல்லாம் முடிஞ்சு. அதனால தான் போட்டிருக்காங்க டூ லேட் ராஜா, மிஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து டீ ஆத்திக்கிட்டு என்ன செய்ய போறியங்கிற மாதிரி இன்றைக்கு hamas திட்ட தெளிவாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த டனல் ஏற்கனவே பாலடைந்த டனல், அந்த டனலுக்குள்ள தான் இவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது முதல் விஷயம். இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிறணும். எனவே இந்த டனல் விவகாரத்தில் நம்ம எந்த ஒரு அச்சமும் கொள்ள தேவையில்லை. இதோட சேர்த்து hamas இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, தோல்வி பயம் உச்சத்தை தொட்டு இருக்கிறது, எனவே இப்படியெல்லாம் பேச தோன்றும், அதனால தான் இவ்வளவு பொய் சொல்றீங்கன்னு சொல்லி hamas என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா திட்ட தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதுல நீங்க ஒண்ணு பார்க்கணும். இந்த வீடியோ இப்ப நான் போடுகிற வீடியோ, இந்த வீடியோவும் அபிஷியலாக இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த லோகோவை நீங்க பார்க்கலாம். இந்த லோகோ யார் லோகோன்னு சொன்னா இது வந்து இஸ்ரேலுடைய மொசாது, israel ராணுவம் IDF வெளியிடுகிற வீடியோக்கள்ல இதை போட்டு தான் போடுவாங்க. இந்த வீடியோ IDF வெளியிட்டது. என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க உள்ள பூந்தோம், உள்ள பூந்து அப்படி கைப்பற்றிட்டோம், கைப்பற்றினதுக்குள்ள நிறைய ஃபுட்டேஜ் எல்லாம் எடுத்திருக்கிறோம். என்ன ஃபுட்டேஜ் எடுத்திருக்கிறாங்களா? இது ஒரு பழைய ஃபுட்டேஜ். மண்டைய மறைக்கிற நீங்க கொண்டைய மறக்க மாட்டேங்கிறீங்களாங்கிற மாதிரி இன்னைக்கு hamas காரி துப்பிருக்கிறாங்க. லூசு கூட்டமாடா நீங்க. என்ன எனக்கு என்ன ஆச்சரியம்னு கேட்டா, உலகத்துக்கே நாங்க எப்படி ராணுவம் என்ன பந்தா காட்டிக்கிட்டு இருந்தாங்க, காலில் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த வீடியோவை நீங்க எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க பாருங்க. அவங்க போட்ட அந்த அந்த அதாவது டனலுக்கு உள்ள போகிற வீடியோன்னு ஒன்று போட்டாங்கல்ல, இது டனல், அந்த டனலுக்கு உள்ளதான் இது போறாங்க. இந்த போகிறவங்க யாருங்கிறத பாருங்க. இந்த ரெண்டு பேர் போறாங்களா, பேசி பேசி கார்ல ரெண்டு பேர் போறாங்க. இந்த பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறாரு, தெளிவா பாத்துக்கிறேங்க. அதாவது இது ஒருத்தர் இங்க இருக்கிறாரு, இன்னொருத்தர் இங்க இருக்கிறாரு. இந்த கையை காட்டி காட்டி பேசி பேசி போறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு ஷேக் முகமது சின்வார், வேற யாரும் இல்லை. முகமது சின்வார் யாரு? சின்வாருடைய, யஹியா சின்வாருடைய சகோதரர் முகமது சின்வார். இது இப்ப எடுத்த ஃபுட்டேஜே கிடையாது, இவங்க எடுத்த ஃபுட்டேஜும் கிடையாது. இந்த ஃபுட்டேஜ் ஹமாஸே எடுத்த ஃபுட்டேஜ். இவங்க அந்த இடத்த செஞ்சாங்கல்ல, அதாவது இஸ்ரேலுக்கு அட்டாக் பண்றதுக்கு 4-5 வருஷத்துக்கு முன்னுக்கே இந்த இடத்த செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு அது எப்படி இருக்குது, செஞ்சது யாருன்னு கேட்டா முகமது சின்வாருடைய தலைமையில் அவர் தான். இது தென்பகுதி, காசாவினுடைய தென்பகுதி, சவுத். இது சவுத்தில் இருக்கக்கூடிய ஒரு டனல் தாரு. சவுத்தில் இருந்து தான் நார்த் வரைக்கும் போயிருக்கிறாங்க. அந்த நார்த்தில் அதனால தான் அவங்களுக்கு கண்டுபிடிக்க மேலா போயிடுச்சு. சவுத்தில் இருந்து நார்த் வரைக்கும் டனலாலே போய் israel பக்கமா வெளியேறி இருக்கிறாங்க. அதை தான் அவங்க போட்டிருக்கிற வீடியோ, இப்ப hamas சொல்லிட்டு இருக்க வீடியோ அதை தான் காட்டுது. அப்ப அது கரெக்டா செஞ்சிருக்கிறாங்களா, வெஹிக்கிள் எல்லாம் கரெக்டா போக முடியுமா, செஞ்சது சரியாங்கிறத தளபதி போய் பார்க்கிறாரு. அவர் தான் அதுக்கு அந்த சவுத்துக்கு பொறுப்பான தளபதி யாருன்னு கேட்டால் யஹியா சின்வாருடைய சகோதரர் ஷேக் முகமது சின்வார். இவர் தான் யஹியா சின்வார் உள்ளிட்ட 1020 பேர் விடுதலை செய்யப்பட்டாங்களா இல்லையா 20 வருஷத்துக்கு பிறகு. அந்த விடுதலைக்கு காரணமாக ஒரே ஒருத்தனை அடிச்சு தூக்கிட்டு வந்தது இஸ்ரேலுக்குள்ள போய் இந்த ஆள் தான். ஒரே ஒரு ராணுவத்தில் உள்ள பெரிய தளபதியா அடிச்சு தூக்கிட்டு வந்து 5 வருஷம் கஸ்டடியில் வச்சுக்கிட்டு இருந்தாரு. எந்த அளவுக்கு கேட்டால் இந்த முகமது சின்வாரை கண்டுபிடிச்சு தர்றவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் சன்மானம் US dollar தருவோம்னு சொல்லி இப்ப அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த முகமது சின்வார் தான் இதுல போய் கொண்டிருக்கிறாரு. அந்த டனலுக்குள்ள வண்டியில போறாரு. இதை நேற்று அந்த கிறுக்கைங்களை இந்த வீடியோ போட்டிருந்தாங்க. இப்போ அவங்களோட ஆட்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த வீடியோ நீங்க எடுத்து பாருங்க, இது என்னண்டா நம்ம ஆட்கள் ஃபேக் பண்றாங்க, நம்ம ஆட்கள் பொய் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய ஆட்களே இதை ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது இஸ்ரேலிய மீடியாக்களே ட்ரோல் பண்ணுது. என்னன்னு கேட்டா இப்போ இதில் காட்டுவாங்க இப்படி, இது வந்து முகமது சின்வார் அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க. அந்த அவங்களோட ஹீப்ரு மொழியில முன்னாடி போயிருக்கும், அதில் காட்டுவாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கிறங்க, அல்லாஹ்வோட உதவியில சுதந்திரத்தை நோக்கிய பயணத்தில் சகோதரர்கள் முன்னேறி கொண்டே இருக்கிறார்கள். அதாவது பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அநியாயக்கார ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய ராணுவம் அடிக்கு மேல் அடி வாங்கி கொண்டே இருக்கிறது. முகமது சின்வார் பார்வையிட சென்ற வீடியோக்களை எல்லாம் போட்டு என்னமோ அவங்க பிடிச்ச எல்லாத்துக்குமே அந்த வீடியோ காட்டுகளை நீங்க பார்த்திருப்பீங்க. போய் சில பேர் அந்த வீடியோவை திறப்பாங்க, வீடியோவில் கதவை திறக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அது ஒன்றும் இஸ்ரேலிய ராணுவம் இல்லை, அத்தனையும் hamas சகோதரர்கள். அவங்களோட பழைய ஃபுட்டேஜ்லாம் எடுத்து காட்டி தான் இந்தா பாருங்க காட்டி தான் அந்த முன்னுக்கு மட்டும் இப்படி போயிட்டு எட்டி பார்த்துட்டு வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம் பிடிச்சிட்டோம்ங்கிறது. அதே சொல்லுவாங்க, ஆமை 1000 முட்டை விட்டுட்டு அமைதியா கிடக்குமா, கோழி ஒரே ஒரு முட்டையை விட்டுட்டு கொக்கரக்கோன்னு கொக்கரிச்சுக்கிட்டு இருக்குமா. அந்த மாதிரி அவங்க வந்து டெய்லி உங்களை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு 12 பேர் நீங்க சராசரியா சாகிற அளவுக்கு உங்களுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு புறமும் நகர முடியாம இருக்குது. அவ்வளவுக்கு ஆமை முட்டை போடுற மாதிரி உங்களுக்கு அவங்க அடிக்கிறாங்க. ஒரே ஒரு இடத்த அவங்க விட்டுட்டு போன ஒரு இடத்த பிடிச்சிட்டு சுபஹானல்லா, CNN என்ன, நியூஸ் now என்ன, மற்ற மற்ற BBC என்ன, அது என்ன, இது என்ன, என்ன பெரிய அலப்பறை. எல்லா அலப்பறைக்கும் நீங்க டூ லேட் ராஜா அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு எல்லாத்தையும் முடிச்சு விட்டாங்க அல்லாஹ்வோட உதவியை கொண்டு. இந்த டனல் விவகாரத்தில் நடந்தது இதுதான். இந்த தோல்வியை மறைப்பதற்கு israel செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி இது. அவர்கள் தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். தோற்று போறது மட்டுமல்ல, அவர்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு மாறிக்கொண்டிருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இதுதான் காரணம். இது எங்கன்னு கேட்டால் டெல் அவிவ். இதை பாருங்க, நேற்று இரவு டெல் அவிவ் பார்த்தா தெரியுதா? ட்ரோன் ஷாட் ஒன்று எடுத்திருக்கிறாங்க வீடியோ. எப்படி இருக்குதுன்னு பாருங்க. டெல் அவிவ்ல பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது.
முழுக்க அரசாங்கத்துக்கு எதிராக ஆட்சியை விட்டுட்டு போ, யுத்தத்தை உடனே நிறுத்து, எங்க மக்களை விடுதலை பண்ணு, நமக்கு பாலஸ்தீன மக்களுக்கு எந்த சண்டையும் கிடையாது, ஓண்ட அரசியலுக்காக இதை பயன்படுத்தாதன்னு சொல்லி எவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத பாருங்க. எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு கொழும்புல எப்படி அந்த கோட்டா அரசாங்கத்துக்கு எதிராக திரண்டாங்களோ, மெரினா பீச்சில் எப்படி அந்த ஜல்லிக்கட்டுக்காக திரண்டாங்களோ, அது மாதிரி மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறான். ஆட்சியை கலைச்சிட்டு வீட்டுக்கு போங்கடா எல்லாத்தையும். இதுதான் குத்துது கொடையுது. இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு தான் நாங்கள் ஒரு டனலை பிடிச்சிட்டோம். அதுவும் எப்ப இந்த ஆளே இல்லாத டனலை எப்போ வந்து பிடிக்கிற? 74வது நாளில் வந்து பிடிக்கிறான். நீங்கள் தான் போய் ஹமாஸை பிடிக்க போறீங்க, சின்வாரை பிடிக்க போறீங்க, சின்வாரை தம்பியை பிடிக்க போறீங்க. எல்லாம் வேலைக்காகிற விஷயமா பாவா என்று யோசிக்கிற அளவுக்கு இருக்குது. எனவே இன்னைக்கு இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. இன்ஷால்லா நான் இன்றைக்கு நைட்டுல அப்டேட்டில் அபு உபைதா அந்த ஆப்கானிஸ்தான் போன விவகாரம் இருக்குது, அபு உபைதா சம்பந்தமான நிறைய செய்திகள் இருக்கிறது. எல்லாவற்றையும் நைட்டில் பார்ப்போம் இன்ஷால்லா. இதுதான் இந்த டனலுடைய விவகாரம்ங்கிற அப்டேட்டை உடனடியாக தர்றதுக்குரிய முயற்சியாக தான் இதை நம்ம வெளியிட்டிருக்கிறோம். இதுதான் யதார்த்தமாக நடந்த உண்மை. எனவே யாரும் அச்சப்பட வேண்டிய, கவலைப்பட வேண்டிய, யோசிக்க வேண்டிய விவகாரம் கிடையாது. அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கிறான். அவர்கள் தான் ஜனநாயக ரீதியாக அங்குள்ள ரூலிங் பார்ட்டி ஆட்சியாளராக இருக்கிறார்கள். காசா அவர்களுடைய ஆட்சியின் கீழ் தான் இருக்கிறது. காசாவின் ஆட்சியாளர்கள் hamas தான். எனவே அவர்கள் தான் அங்கிருக்கக்கூடிய அபிஷியல் ராணுவம். தங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக, சுதந்திரத்திற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய போராட்டம் நிச்சயமாக வெல்லும் இன்ஷா அல்லாஹ். அந்த வெற்றிக்காக வேண்டிய அத்தனை பேரும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள். ஜனநாயக ரீதியால் உங்களால் முடியுமான வெற்றி அந்த மக்களுக்காக செய்யுங்கள் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.